அது இழிவான இழிவான விலங்காக இருந்தாலும் அது நன்றி உடையது என்பதாலே ஞாயிற்கடையாய் கிடந்த என்று வருகின்ற இடமெல்லாம் நாய்க்காவது நன்றி உண்டு, அந்த இழிவான விலங்குக்காவது நன்றி என்ற உயர்ந்த குணம் இருக்கிறது. ஆனால் எனக்கு அந்த குணம் இல்லையே, நன்றி என்ற குணம் எனக்கு இல்லையே என்பதுதான் முதலாவது பொருளாக கொள்ளணும். நாயை உமையாக சொல்லி நாயை விட கடையேன் என்று சொன்னால் எனக்கு நன்றி இல்லை, பெருமானே உன்னை எண்ணுகின்ற நன்றி இல்லை, செய் நன்றி கொண்டவன் என்ற அந்த கருத்தில் தான் இவ்வளவு தூரம் கருணை புரிகிறாய், ஆனால் உன்னை நான் உண்மையாக பக்தி செலுத்தவில்லையே என்று இறங்குகிறார்கள் இல்லையா அருளாளர்கள். அதனால்தான் நான் நாய் என்று சொல்றார். அதுதான் முதல் கருத்து. அப்புறம் நாய் என்பதற்கு ஏன் நாய்ன்னு சொன்னாங்கன்னா பல காரணங்களை இப்போ விளக்குறாங்க உரையாசிரியர்கள், ஒவ்வொருத்தரும் விளக்குறாங்க. ஆனால் இதுதான் முதலாவதாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது. விலங்காக பிறந்தால் நாய்க்கு நன்றி இருக்கிறது, மனிதனாக பிறந்த எனக்கு நன்றி இல்லையே. திருவள்ளுவர் செய் நன்றி அறிதல் ஏன் பாடுற? செய் நன்றி அறிதல் என்பதற்கு என்ன விளக்கம் தராங்க தெரியுங்களா? நீங்கள் எந்த உதவியும் செய்யாமலே அவன் உதவி செய்கிறான். ஒருவன் செய்த நன்றி நாம் உதவி செய்த திருப்பி செய்து கைமாறு அது அல்ல. நீங்கள் எந்த உதவியும் செய்யல, ஆனா அவன் உனக்கு உதவுறான், அதான் செய் நன்றி. நீங்கள் செய்யாமலே ஒரு நன்மையை ஒருவன் உனக்கு செய்கிறான் என்றால் அதை மறக்கக்கூடாது. அப்ப பெருமானுக்கு நாம் என்ன செய்தோம்? தந்தது எந்தன்னை கொண்டது உந்தன்னை, தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னைன்னு சொல்லிட்டு யாது என்னிடத்திலே கொண்டாய், என்னிடத்திலே எதை நீ கொண்டாய்ன்னு கேட்கிறாங்க இல்லையா? அப்ப நாம் என்ன அவனுக்கு செய்தோம்? எதுவுமே செய்யாமல் அவன் நமக்கு செய்கிறான் என்றால் அந்த நன்றியை மறக்கக்கூடாது என்றுதான் பின்னை மறத்தல் பிழை என்று சிவஞான போதத்தில் வரும். முன்னை மறப்பது பிழை அல்ல. பக்குவமில்லாத பொழுது, புரியாத பொழுது நாம் மறந்தோம், தப்பில்லை. பெருமானை உணர்ந்த பின்னால், அவன் அருளால் தான் இவையெல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்த பின்னால் மறக்கக்கூடாது. அதுதான் பின்னை மறத்தல் பிழை. தன்னை அறிவித்து தான் தானா செய்தானை பின்னை மறத்தல் பிழை என்று சிவஞான போதத்தில் வரும். அதனால இங்கே என்ன சொல்றார்? நான் அதை மறந்தவன் அல்லவா, எனவே ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு நீ எப்படி இருக்கிறார்? தாயில் சிறந்த தயான். இந்த தாயை ஏன் சொல்றார் என்றால், தமிழ்ல இந்த இலக்கணம் இலக்கணம் இருக்கு இல்லையா, அந்த இலக்கணம் இதை வைத்துதான் சில பொருள் சொல்லணும். நாயில் கடையாய் தாயில் சிறந்த என்று இன் என் வருது இல்லையா, இன் தாயில் இல்ல தாயின் வைத்துக் கொள்ளும். அந்த இன் என்பது ஓம உருகுன்னு தாய் போலன்னு அர்த்தம், நாய் போலன்னு அர்த்தம். நாயை விட என்று ஒரு அர்த்தம் சொல்லலாம், தப்பில்லை. ஆனால் ஞாயிற்கிடையாய் தாயிற் சிறந்த என்றால் தாயை போல் தயா உள்ளவன் நீ என்று தாய் தான் நாம் பார்ப்பதிலே உயர்ந்தவள். உலக வாழ்க்கையில தாய் என்ற உறவுதான் எந்த எதிர்பார்ப்பையும் இல்லாமல் அன்பு செலுத்துகிறது. அதுபோல நீ இருக்கிறாய் என்று தாயில் சிறந்த தயா என்று. இன்னொரு வகையா சொன்னால் தாயை விட தயா, தாய்க்காவது ஏதாவது சில எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆனால் உனக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லை, எனவே தாயை விட என்றும் அப்படி பொருள் சொல்றாங்க. ரெண்டு வகையா சொல்றாங்க. தாயை போல தயா உடையவன் சொல்லலாம், தாயை விட என்றும் சொல்லலாம். ஏனால் நாம் பார்க்கிற அன்பு தாய் அன்புதான் சிறந்தது. எங்களுக்கு தெரிந்த அன்பு தாய் அன்புதான். அதுபோல நீ இருக்கிறாய் பெருமானே, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறாய் என்று சொல்லலாம். அப்படி சொல்வதாலே பெருமான் கோபிச்சுக்க மாட்டான். ஆனால் இன்னும் நயமாக சொல்றதுக்காக என்ன பண்றாங்க, தாயாவது சில நேரங்களே சலித்துக் கொள்கிறாள் குழந்தையை பார்த்து, ஆனால் பெருமான் சலித்துக் கொள்வது கிடையாது என்று ஒரு நயம் சொல்றான். ஆனால் தாயில் சிறந்த தயாவான தத்துவன், தயா என்றால் இரக்கம் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட தத்துவனே என்றால் உண்மை பொருள், உண்மை பொருளாக இருக்கின்றவனே தாயல் சிறந்த தயாவான தத்துவனே. அதுக்கப்புறம் மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடர் என்று வருது. அதை என்ன பண்ணணும், அந்த பாட்டுல மலர் என்று வருது இல்லையா, மலர்ச்சுடரே மலர் வருது இல்லையா, அந்த மலர் என்பது பொதுவாக உள்ளத்தை சொல்வாங்க. உள்ளம் தாமரை போல என்று சொல்ற வழக்கம் உண்டு. எனவே மாசு அற்ற மலர், மலர்ந்த மலர் ரெண்டா பிரிக்கணும். மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரேன்றதுனால மாசற்ற மலர் மலர்ந்த மலர் என்று படி. சோதியில் வருது இல்லையா, அந்த சோதி என்பது ஒளி, அது ஞானத்தை சொல்றது. மலர் என்பது உள்ளம். எனவே அஞ்ஞானம் நீங்கி விஞ்ஞானம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்திலே பெருமான் ஒளியாக இருக்க வேண்டும்.
திருவாசகத்துல பின்னால பாடுறார் இல்லையா, இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறுன்னு. அதே போல திருவள்ளுவர் மலர்மிசை ஏகினான், மலர்மிசை ஏகினான் என்கிறார். அந்த மலர் என்பது இதயமாகிய தாமரை என்று எழுதுகிறார். அதனால் இங்கே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே என்றால் சோதி என்பது ஞானம், ஒளி. அந்த ஞானத்தோடு பெருமான் இருக்கின்றான். எங்கே இருக்கிறான் என்றால் மாசில்லாத மலர்ந்திருக்கிற அந்த உள்ளத்தாமரை. அங்கே எப்படி இருக்கிறான்? சுடராக இருக்கிறான். சோதியாக இருக்கிறவன் உள்ளத்திலே சுடராக இருக்கிறான் என்றுதான் மாசற்ற சோதியினார் மலர்ந்த மலர்ச்சுடரேன்னு சொன்னார். சில உரையாசிரியர்கள் சோதி என்பது மாசற்றது என்று உரை எழுதுகிறார். அது அவ்வளவு பொருந்தாது. இங்கே உள்ளத்தாமரை எப்படி இருக்க வேண்டும் என்றால் மாசு இல்லாமல் இருக்க வேண்டும், மலர்ந்து இருக்கணும், குவிந்திருக்க கூடாது. எனவே மாசற்ற அந்த சோதி என்பதை பிராக்கெட் பண்ணீங்க. அந்த சோதி என்பது ஞானம். சோதின்னு சொன்னாலே பேரொளிதான். அது ஒண்ணும் மாசுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மாசுள்ள சோதி இருக்கான்னா கிடையாது. மாசற்றதுதான் சோதி என்றாலே மாசற்றதுதான். எனவே நீங்க அந்த மாசற்ற சோதி மலர்ந்த மலைத்துறை என்று சொன்னால் சோதியாக இருக்கின்றது எங்கே மலர்கிறது என்றால் மாசற்று இருக்கின்ற மலர்ந்திருக்கின்ற உள்ளம், மலர்ந்திருக்கிற உள்ளத்தாமரையிலே சுடராக இருக்கிறான் என்று. அப்ப ஒளியாக இருக்கின்றவன் உள்ளத்தாமரையிலே சுடராக இருக்கிறான் என்றால் பெருமான் அளவில்லாமலும் பேரொளியாக இருக்கிறான், தன்னை அடக்கிக் கொண்டு இருக்கிறான் என்பதைத்தான் சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்று பாடுறார். சோதி என்றால் பரஞ்சுடர், அளவு கடங்காம அலைகள் சோதின்னு சொல்றார் இல்லையா சேக்கிழார். அதுபோல பரஞ்சுடராக ஆதியும் அந்தம் இல்லாத பரஞ்சோதியாக இருக்கிறார் பெருமான். ஆனால் உள்ளத்திலே வருகின்ற பொழுது ஒரு சுடராக கொஞ்சம் இருக்குமா? அதான் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்ல நிற்கும்னு சொல்றாங்க, பாப்போம். அதனால சோதியாக இருக்கின்றவன் உள்ளத்திலே சுடராக இருக்கிறான். அப்ப மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே என்று சொன்னார். தேசனே, தேசன் என்றால் ஒளி. அங்க சோதினார், இங்கே தேசன் தான். தேசனை ஞானத்தை ஒளின்னு சொன்னார். இங்க தேசன் என்றால் ஒளியா இருக்கின்றான். அங்க சோதியாக சோதி என்றால் ஞானம், ஞான வடிவாக இருப்பது. இங்க தேசன் என்று சொன்னால் வடமொழியில தேஜஸ் சொல்லுவாங்க. அந்த தேஜஸ் என்பதுதான் இந்த தேசன் வருது. ஒளியா இருக்கின்றவன் தேசனே. தேனார் அமுதே, எப்படி இருக்கிறான் என்று ஒளிமயமாக இருக்கிறான். தேனார் அமுதம் என்றால் தேன் போலவும் அரிய அமுதம் போலவும் கிடைத்தற்கரிய அமுதம் போலவும் அவன் இருக்கின்றான் என்று தேன் அமுது என்று சொன்னால் அது இன்பத்தை குறிப்பது. ஞானம் என்பது அறிவை குறிப்பது. அறிவினாலே சைதன்ய சுரூபமாக இருக்கிறான். என் உள்ளத்திலே சுடராக வீற்றிருந்து அறிவை விளக்கிக் கொண்டிருக்கிறான். எனக்கு அறிவை விளக்கிக் கொண்டிருக்கிறான். ஒரு நாடகத்தை நடிக்கிற பொழுது பின்னால பிராம்ப்டர்னு இருப்பான், வசனத்தை மறந்துட்டா சொல்றதுக்காக. அதுபோல பெருமாள் என்ன பண்றான், ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கணமும் நமக்கு பிராம்ப்ட் பண்ணிட்டு இருக்கான், அறிவித்துக் கொண்டே இருக்கிறான், அறிவை தூண்டிக் கொண்டிருக்கிறான். உள்ளத்திலே சுடராக இருந்து அறிவை தூண்டுகிறான், அதனால் இன்பத்தை தருகிறான் என்றனாலே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. சிவபுரம் என்பது சிவலோகம், அதைத்தான் இங்க அடிக்கடி சொல்லுவார், சிவலோகத்தில் இருப்பவன் என்று சொல்லி தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியன். அந்த பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியன். பாரித்தல் என்று சொன்னால் வளர்த்தல் என்று அர்த்தம். எது பாசம் என்றால் ஆணவன் தான் பாசம், அதுதான் பற்று, அதனால்தான் பற்று வருகிறது. ஆணவம் இருப்பதால் தான் உலகத்தின் மேலே நமக்கு பற்று வருகிறது. எனவே பாசமாம் பற்று, அதை அறுக்கணும். முதல்ல அதை அறுக்க வேண்டும். அதை அறுக்கின்றான். அந்த பாசம் என்பது ஆணவம் என்றால் என்னென்ன அர்த்தம் என்றால், பற்று என்று சொன்னதனாலே ஆணவத்தினாலே யான் என்ற அகப்பற்று, எனது என்ற புறப்பற்று, இந்த இரண்டு நமக்கு வருகிறது. நான் என்கின்ற எண்ணம் அது அகப்பற்று, எனது என்பதனாலே புறப்பற்று என்று சொல்றார். பரிமேலழகர் ஒன்று குறிக்கிறார், தான் அல்லாத உடம்பை, உயிர் வேறுதான் உடம்பு வேறுதான், ஆனால் தான் அல்லாத உயிர் தானல்லாத உடம்பை தானாக எண்ணுகிறது. உடம்பை எவ்வளவு ஜாக்கிரதையா பாதுகாக்கு, தன்னை போலவே உடம்பை பாதுகாக்கு. ஆனால் உடம்பு வேறுதான் உயிர் வேறுதான். எனவே தான் அல்லாத உடம்பை தனது என்று எண்ணுவது அகப்பற்று. அவர் அப்படி விளக்கம் கொடுக்கிறார். நான் சொன்னா எதை சொல்றோம்? உயிர் நான் தான் சொல்லுது, ஆனால் உடம்போடு சேர்ந்தான் சொல்லுது. எனவே தானல்லாத உடம்பை தனதாக எண்ணிக்கொள்கிறது அல்லவா, தானாக எண்ணிக்கொள்வது அல்லவா, அது அகப்பற்று. அதுக்கப்புறம் தன்னின் வேறாக இருக்கின்ற பொருளை எல்லாம் எனது என்று இல்லை.
தன்னின் வேறாக இருக்கிற பொருள்கள், வீடு, மனை, வாசல் எல்லாம், சொத்து எல்லாம் தன்னின் வேறாக இருக்கு. அந்த வேறாக இருப்பது எனதுன்னு சொல்றது இல்லையா, அது புறப்பற்று என்று தான் அல்லாத உடம்பை தானாக எண்ணுதல் அது அகப்பற்று. தன்னை விட்டு புறம்பாக இருக்கின்ற பொருள்களை எல்லாம் எனது என்று எண்ணுவது புறப்பற்று என்று சொல்றார். அதனால அந்த பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கின்றான், என்னை வளர்க்கின்றான். எப்படி ஞானத்தை வளர்க்கிறான் அர்த்தம். வளர்த்த பாரித்தல்னா வளர்த்தல். எதை வளர்க்கிறான்? உயிருக்கு ஞானத்தை வளர்க்கின்றான். பாசமாம் பற்றறுத்தான், பற்றறுத்து பாரிக்கும் மாறி என்றால் வளர்க்கின்ற தலைவனாக இருக்கின்ற பெருமான் எதை வளர்க்கிறான்? ஞானத்தை வளர்க்கின்றான். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அடுத்த வரி மிக முக்கியமான வரி. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராதென்ற பெருங்கருணை பேராரே என்ன ரெண்டையும் சேர்த்து படிக்கணும். அதாவது எவ்வளவுதான் பெருமானுடைய உணர்ச்சி நமக்கு இருந்தாலும், பெருமான் நம்மை ஆட்கொண்டாலும் நாம் அவனுடைய அருளை மறந்து விடுவோம். சுந்தர பெருமான் கைலாயத்திருந்த பொழுது அவரை மறக்காமல் இருந்தார். நிலவுலகத்து வந்தனை மறந்துட்டார். மீண்டும் யார் என்று அவரை நினைவுபடுத்துகிறார். எனவே எத்தால் மறவாதே நினைக்கின்றேன்னு பாடினார். எனவே உயிருடைய இயல்பு மறந்து போவது, எல்லாவற்றையுமே மறந்து போகும் நமக்கு. ஆனா இங்க சொல்ற நேச அருள் என்று சொன்னால் பெருமான் எல்லா இடத்திலும் அன்பு செலுத்துகிறான், அருள் செய்கிறான். ஆனால் நெருங்கிய அடியார்கள், ஆட்கொண்ட அடியார்கள், அந்த தொடர்பு காரணமாக அவன் அருள் செய்கிறான் அல்லவா? மாணிக்க வாசகரை ஆட்கொண்டான், சுந்தரரை ஆட்கொண்டான், எல்லோரையும் ஆட்கொண்டு அருள் புரிகிறான் இல்லையா? அதுதான் நேச அருள் சொல்லணும். பொதுவாக நமக்கெல்லாம் அருள் புரிகிறார் என்றால் அவன் அருள் புரிகிறான், நம்ம எல்லாம் அவன் ஆட்கொள்ளலை. ஏன்னா அவனுடைய குழந்தைகளாக இருக்கிறோம். எனவே நமக்கு என்ன செய்யணும் அதை கடமையா செய்யறான். ஆனால் அடியார்கள், ஆட்கொள்ளுகின்ற அடியார்கள், அவளுக்கு என்ன செய்கிறான் என்றால் நேச அருள் புரிகிறான். அருளிலே அருள் என்றும் நேச அருள் என்றும் அடைமொழி கொடுக்கும். அடைமொழி இல்லாமல் அருள் செய்கிறார் என்றால் நம்மை போன்றிருக்கிறவர்களெல்லாம் அருள் செய்கிறான். இன்னும் நமக்கு நேராக நம்ம ஆட்களா இல்லை. ஏன்னா உலகில் பற்று நீங்களே, உலகில் பற்று நீங்க பெருமானை வணங்கினாலும் உலகிலுக்காக வணங்குறோம், நமக்கு என்ன தேவையோ அதற்காக வணங்குறோம் இல்லையா? எனவே நாமெல்லாம் அடியார்கள் அல்ல.
ஏதோ அவனை நம்புகிறோம் அவ்வளவுதானே தவிர அதனால் நமக்கு அருள் புரிகிறான். வணங்குவதாலே காமிய பக்தி, ஏதோ ஒரு வேண்டுகோள் வைத்து செய்வதாலே அருள்கிறான். ஆனா ஆட்கொள்ள அடியார்கள் எல்லாம் நேச அருள் புரிகிறான். அந்த புரிதல் என்று சொன்னால் இடைவிடாது அவன் அருள் புரிகிறான், இடைவிடாது செய்கின்றான். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சனை கெடும்படியாக அவன் இருப்பதனாலே, வஞ்சனை என்று சொன்னால் மாயை வஞ்சித்தல். அது எது என்று சொன்னால் ஆசைதான். மனசிலே புலன்கள் எல்லாம் வஞ்சிக்கிறன்னா என்ன அர்த்தம்? புலன்கள் எல்லாம் உலகியலை நோக்கி இழுக்கின்றன, ஆசைப்பட வைக்கின்றன என்பதாலே அதெல்லாம் வஞ்சிக்கின்றன என்ற அர்த்தம். ஆனால் நெஞ்சத்திலே வஞ்சனை என்று சொன்னார் நெஞ்சிலே தோன்றுகின்ற அவா. அவா என்பதுதான் பிறப்பு எனும் வித்துன்னர். உன்னை பிறக்க வைப்பதற்கு எது விதை என்றால் அவா. அவா பிறப்பு எனும் வித்து. அவா என்ப எல்லா உயிர்க்கும் அவா இருக்கிறது. அது எதற்கென்றால் தவா பிறப்பினும் தடையில்லாமல் உனக்கு பிறவியை தரும் என்று வள்ளுவர் எச்சரிக்கிறார். அதனால இங்கே நெஞ்சத்திலே பழைய வாசனை காரணமாக ஆட்கொண்ட பின்னாலும் பழைய வாசனை காரணமாக உலகியலுக்குள்ளே போவார்கள். மாணிக்கவாசகர் வரலாற்றுல திருப்பெருந்துறையை ஆட்கொள்ளுகிறான் பெருமான் பாடுறார். திருவிடை தீட்சை செய்கிறான், உபதேசம் செய்கிறான் என்றெல்லாம் பாடுகிறார். ஆனால் அவர் அழைக்கிற பொழுது போகாமல் நின்று விடுகிறார். பெருமான் அழைக்கிறான், வா என்று அழைக்கிற பொழுது வா என்ற வான்கருணை அவர் தானே பாடுறார். வா என்று சொன்னால் அதை விட்டு விலகுகிறார் அல்லவா, அது பழைய வாசனை. அதான் நெஞ்சிலே செய்த வஞ்சனை. பழைய வாசனை காரணமாக உலகியல் பற்று வருகிறது. எனவே பெருமான் அழைத்தும் கூட அவர் செல்லவில்லை அல்லவா. எனவே ஒருவனை வஞ்சிக்கின்றது அவா. இந்த வஞ்சித்து அதாவது ஏமாற்றி அவரை பிறவிக்கு தள்ளுகிறது அல்லவா. அதைத்தான் சொல்றாரு, நெஞ்சில் வஞ்சம் கெட நேச அருள் புரிந்தாய். எதுக்கு நெஞ்சில் வஞ்சம் கெட? பழைய வாதனையெல்லாம் தாக்காமல் பழைய ஆசை எனக்கு வராமல் நீ செய்கிறாய், அதை இடைவிடாது செய்கிறாய், இடைவிடாது நீ அருள் புரிகின்றாய். நேச அருள் புரிந்து, புரிந்து என்றால் இடைவிடாமல் செய்தல். நெஞ்சில் வஞ்சங்கெட நீ செய்தாய். பேராது என்ற பெருங்கருணை பேராது என்றார். இப்படி விடாமல் என்னை விட்டு விலகாமல் இருக்கிறாய். முதல்ல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் சொன்னார் இல்லையா, அதுபோல இங்க என்ன சொல்கிறார்? அருள் பெற்றவருடைய நெஞ்சத்திலே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட நெஞ்சிலே வேறாது என்று அதை சேர்த்து. பொதுவா பாட்டுல படி.